புண்ணிய ஸ்தலமாக விளங்கும் திருப்பதிக்கு செல்வதா அல்லது பரிகார ஸ்தலமாக விளங்கும் காளஹஸ்திக்கு செல்வதா என்ப குழப்பம் பற்றி பலருக்கும் தெரிந்திருந்தாலும் ஒரு சிலருக்கு இந்த குழப்பம் இருந்து கொண்டுதான் உள்ளது. நாம் நம்முடைய தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக செல்லும்போது கண்டிப்பாக முதலில் பரிகார ஸ்தலத்திற்கே செல்ல வேண்டும். அப்படி என்றால் காளஹஸ்திக்கு தான் முதலில் செல்ல வேண்டும். காளஹஸ்தி சென்று எவ்வாறு முறையாக வழிபடுவதன் மூலம் நம்முடைய முழு தோஷத்தையும் போக்கி நம் வாழ்வில் வெற்றியடைய முடியும் என்பதை கூறுகின்றேன். ராகுவினால் ஏற்படும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷத்தை நீக்குவதற்கு பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி நாளே நீங்கள் காளஹஸ்தி சென்றிருக்க வேண்டும். பரிகாரம் செய்வதற்கு ஒரு நாள் முன்பு இரவு நீங்கள் அங்கேயே தங்கி காலையில் எழுந்திருக்க வேண்டும். திவ்ய கங்கா என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்வர்ணமுகி நதியானது அருகில் ஓடும். அங்கே நீங்கள் குளித்துவிட்டு உங்களுடைய ஆடைகளை அங்கே விட வேண்டும். குளித்துவிட்டு உங்களுடைய பரிகாரத்தை தொடங்க வேண்டும். அகத்திய மாமுனி அவர்களால் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பாதாள விநாயகர் 20 அடி.